இந்த இறந்தவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு வேற விதமான உயிர், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரி உயிர் இருந்ததோ அதே மாதிரி உயிர் இருக்குதுன்னு நிரூபிப்பதற்காக வேண்டி வேற ஒரு ஆதாரத்தை கொண்டாந்து வைப்பாங்க. என்ன ஆதாரம்னு கேட்டா, இறந்தவர்களை ஜியாரத்து செய்யணும்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜியாரத் என்று சொன்னாலேயே உசுரோட உள்ள ஆளை போய் பார்க்கறதுக்கு பேர் தான் ஜியாரத்து. சந்திக்கிறேன்னு என்ன அர்த்தம்? சந்தித்தல். ஜியாரத்துனா சந்தித்தல் அர்த்தம். சந்திக்கிறதுன்னு சொன்னாலேயே உயிரோட உள்ள ஆளை போய் பார்த்து தான் என்ன செஞ்சுவோம், சந்திச்சோம்னு சொல்லுவோம். அப்ப அங்க கபரை போய் ஜியாரத் பண்ணணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் பொழுது அதுல இருந்தே அவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு விளங்கலையா? இது பயங்கரமான ஆதாரம். இறந்துட்டாங்க, தூங்க வச்சிருக்கிறாங்கன்னு தெளிவான ஹதீசுகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் கண்டுக்கிறாம இந்த மக்களுடைய அறியாமையை அப்படியே அதை உறுதிப்படுத்துற விதமாக இவங்க போலியான வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. இது சில அறிஞர்கள் கூட, இப்னுல் கையும் போன்ற சில அறிஞர்கள் கூட இது மாதிரியான ஒரு பெரிய ஆர்குமெண்ட் எடுத்து அதெல்லாம் உயிரோடு தான் இருக்கிறாங்க இந்த வருத்தத்துல நம்மளும் உயிரோடு இருக்கிறாங்க நம்புறோம், அந்த உயிர் வேற மாதிரியான உயிர். வித்தியாசம் என்னன்னு கேட்டா நம்ம உயிர் வேற, அவங்க உயிர் வேற. இந்த உயிர் தான் எடுத்தாச்சே, வேறு விதமா உயிரோட இருக்கிறாங்கன்னு சொன்னா இல்ல இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, இல்லாட்டி எப்படி நம்ம போய் ஜியாரத்துன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை எல்லாம் அவங்க சொல்றாங்க. அதனால ஜியாரத் என்ற வார்த்தையிலிருந்த அவர்கள் வந்து நம்ம உயிரோடு இருக்கிற மாதிரி தான் அவங்களும் உயிரோடு இருக்கிறாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஆனா இது வந்து மொழி தெரியாதவர்கள்ட்ட வேணா இப்படி சொல்லி ஏமாத்தலாம். ஜியாரத்துங்கிற வார்த்தைக்கு உயிரோட உள்ளவர்களை பார்க்கறது தாங்கிற அர்த்தமே கிடையாது. முத அகராதியில எவ்வளவு பெரிய அறிஞர்கள் சொன்னாலும் சரி, அவங்க அரபு மொழிக்கு மாற்றமாகவும் சொல்றாங்க, நபி மொழிக்கு மாற்றமாகவும் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மதீனாவுல உங்களுக்கு தெரியும், குபாங்கிற ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. மதீனாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டின முத பள்ளி அதுதான். மஸ்ஜித் நபவி கூட ரெண்டாவது தான் கட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்த உடனே மதீனாவுல நுழையிறதுக்கு முன்னாடி ஊருடைய என்ட்ரன்ஸ் நுழைவு, அந்த பகுதியில தங்கி அங்க ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் குபா. அதுக்கு அப்புறம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நகரத்துக்கு உள்ள வர்றாங்க. அதெல்லாம் ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரியான ஏரியா, ஊருக்கு வெளியில. அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிட்டு அப்புறமேல் என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு வந்து இப்ப மஸ்ஜித் நபவின்னு சொல்றோமே இந்த பள்ளிவாசலை அவங்க கட்டுறாங்க. அப்ப அந்த அந்த குபா பள்ளியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல இருந்ததுனால அந்த மக்களோட அந்த பள்ளியோட ஒரு தொடர்பு வச்சுக்கிற என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஒரு வேலையும் இல்லாட்டா கூட என்ன செய்வாங்க, நம்ம முத முத கட்டின பள்ளிவாசல் ஆரம்ப கால மக்கள் அவங்க அங்க ஒரு விசிட் அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அங்க போவாங்க. இதை பத்தி புகாரியில 1192வது ஹதீஸ்ல வருது, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஸூரு குபா ராக்கிபம் வ மாஷியன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாங்கிற அந்த இடத்துக்கு வந்து பள்ளிவாசலுக்கு போவாங்க. ராக்கிபன் வ மாஷியன், வாகனத்திலையும் போவாங்க, நடந்தும் போவாங்க. நடந்து போற தூரம் தானே, ஊருக்கு வெளியிலன்னா நடந்தும் போயிடலாம். சில நேரத்தில் ஒட்டகத்தில் ஏறியும் போவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கான யசூரு, யசூருன்னு ஜியாரத்துல இருந்து உள்ள வார்த்தை வருது. அந்த குபாவை ஜியாரத்து செய்வார்கள் அப்படின்னா குபா பள்ளிவாசலுக்கு உசுறு இருக்குன்னு அர்த்தமா? ஜியாரத்துன்னு வார்த்தையை போட்டதுனால உசுறு இருக்குன்னு அர்த்தம் செஞ்சா குபா பள்ளிவாசலே ரசூல்லா ஜியாரத்து பண்ணாங்கன்னு வருது, அதுலயும் ஜியாரத்துங்கிற வார்த்தை வருது. அப்ப குபா பள்ளிவாசலுக்கு ரூஹ் இருக்குன்னு அர்த்தமா? நம்ம இருக்கிற மாதிரி உயிர் இருக்குன்னு அதுக்கு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கா வந்து ஜியாரத்துக்கு போனாங்கன்னு நம்ம சொல்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அகமது முஸ்னத் அகமதுல 23,617வது ஹதீஸ்ல இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் இருக்கும் பொழுது, ஹஜ்ஜுக்கு போயிருந்தாங்கல்ல, அப்ப மினாவுல இருக்கும் பொழுது அவங்களுக்கு நான் நறுமணம் பூசி விட்டேன். கபுல யசூரல் பைத்த, காபத்துல்லாவை அவங்க ஜியாரத் செய்யறதுக்கு முன்னாடி, காபாவை ஜியாரத்து செய்யறதுக்கு முன்னாடி நான் நறுமணம் பூசி விட்டேன். மினாவுல இருந்து அப்புறம் காபாவுக்கு ஜியாரத்துக்கு போவாங்க. அதுக்கு கூட தவாஃபு ஜியாராண்டே பேரு, ஜியாரத்துடைய தவாஃபுண்டே பேரு. எல்லாரும் இந்த குரூப் வரைக்கும், இந்த கபரு வணங்குற குரூப் வரைக்கும் அதுக்கு பேர் என்ன வச்சிருக்குது? தவாஃபு ஜியாரான்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க, ஜியாரா தவாஃபுன்னு சொல்லிட்டு. அந்த ஜியாரத்து காபத்துல்லாவை போய் ஜியாரத்து பண்ண போறோமே, காபத்துல்லா உசுறு இருக்கிறப்ப காபத்துல்லாங்கிற ஒரு பில்டிங் தானே, கட்டடம் தானே, அதுக்கு எங்க உசுறு இருக்குது? அந்த பில்டிங்கை பத்தி பேசும் பொழுது ஜியாரத்துங்கிற வார்த்தை வருது. கபல ஜியாரத்துனா விசிட்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஜியாரத்துக்கு அர்த்தம் என்ன? கரெக்டான அர்த்தம் நீங்க வந்து அரபி டு இங்கிலீஷ் டிக்ஷனரி நீங்க பார்த்தா கூட தெரியும், ஜியாரத்துனா விசிட் பண்றது. விசிட்டுங்கிறது ஒரு இடத்துக்கும் போகலாம், ஒரு ஆள் டைம் போகலாம், அது எல்லாமே அது பொதுவான ஒரு அர்த்தம் உள்ளது. இதை வச்சுக்கிட்டு உசுரோடு இருக்கிறாங்கன்னு எப்படிங்க அது? உயிரை எடுத்தாச்சு நல்லா தெரியுது, கொண்டு போறாங்கன்னு தெரியுது, அவங்கள வந்து தூங்க வச்சிருக்கிறாங்க நல்லா தெரியுது, எல்லாமே தெளிவாக ஹதீஸ்ல இருக்கும் பொழுது இதை சுத்தி வளைச்சுக்கிட்டு போய் இந்த தர்காவில் போய் வணங்குறதுக்கு வந்து இப்படி ஆதாரம் காட்டணுமா? இப்படி எல்லாம் காட்டுகிற காட்சியை பார்க்கிறோம். அதனால இதுவும் வந்து சரியான ஆதாரம் கிடையாது. நம்ம சலான் சொல்ற